Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் Game Changer. இந்த படத்தோட டைரக்டர் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர். இது ஒரு Political Action drama movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல வில்லனான எஸ் ஜே சூர்யா ஒரு கரப்டட் மினிஸ்டர். அவரோட அண்ணன் ஜெயராம் அவரு ஒரு கரப்டட் மினிஸ்டர். இவங்க ரெண்டு பேரும் சிஎம்மோட பசங்க. எஸ் ஜே சூர்யா எப்படியாவது சிஎம் ஆகணுங்கிற வெறியில இருக்காரு. எப்படா அவங்க அப்பா சாவாங்க, நம்ம சிஎம் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம சான்ஸ் கிடைச்சா கொல்லாம் கூட ரெடியா இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோவான ராம்சரண் அவர் ஒரு நேர்மையான ஐஏஎஸ் ஆபீசர். அவரு டிரான்ஸ்ஃபர் ஆகி எஸ் ஜே சூர்யா இருக்க ஏரியாவுக்கு கலெக்டரா வர்றாரு. வந்ததும் அங்க சரௌண்டிங்ல இருக்க எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனால எஸ் ஜே சூர்யாவுக்கும் ராம் சரணுக்கும் இடையில ஒரு மோதல் உருவாகுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Game Changer. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ராம் சரண், எஸ் ஜே சூர்யா, ஸ்ரீகாந்த், சுனில், கியாரா அத்வானி, அஞ்சலி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே நடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஹீரோ ராம் சரண் ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவுக்கு என்ன தேவையோ அதை ஒரு பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காரு. வில்லன் எஸ் ஜே சூர்யா யூஸ்வலாக அவருக்கு ஒரு நெகட்டிவ் ரோல் கொடுத்தா அதை எப்படி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரோ அதேமாரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா ஒளிப்பதிவு திரு பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. பிரம்மாண்டமாக இந்த படம் வரத்துக்கு அவர் ஒரு முக்கியமான பங்கா இந்த படத்துல இருக்காரு. ஸோ ஒளிப்பதிவுங்கிற வகையில் எந்த குறையும் சொல்ல முடியாது, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. அடுத்ததாக இந்த படத்துக்கு music Thaman. Thaman background music okay okay அப்படிங்கிற ரகத்துல தான் பண்ணியிருக்காரு. சாங்ஸும் எனக்கு எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி இல்லை. நெக்ஸ்ட் எடிட்டிங் முகமது ரூபன் பண்ணியிருக்காரு, நல்லா தான் பண்ணியிருக்காரு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் லென்த்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். டூ ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தேவையில்லையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அடுத்ததான் இந்த படத்துல சாங்ஸ் எல்லாம் நல்லா பிரம்மாண்டமே பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப விஷுவலாக நல்லா சூப்பராக இருந்துச்சு, கிராண்டாக கலர்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா first half first fifty minutes இந்த படம் எதை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறதுலே கிளாரிட்டி இல்லை. தனித்தனியாக ஸ்டோரி போயிட்டு இருக்கு, அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி இல்லை. அதில் வர சீன்ஸும் நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சங்கர் அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன படங்களில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுவும் கண்டென்ட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வரைக்கும் படம் டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே யூஸ்வலான சீன்ஸு, எதுவும் புதுசாக இல்லை. அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யாவுக்கும் ராம் சரணுக்கும் இடையில மோதல் உருவாக ஆரம்பிக்கும். அங்கேருந்து இன்டர்வல் வரைக்கும் நல்லாவே போணுச்சு, ஒரு சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப்ல சில இடங்கள் நல்லா போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகி ஃப்ளாஷ்பேக்லாம் வரும், அதெல்லாம் ஓகே. கிளைமேக்ஸ் எல்லாம் ரொம்ப ஓவராக போன மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சில இடங்கள் பரவாயில்ல, சில இடங்கள் ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே நம்மளால் யூகிக்க முடியாத ஸ்க்ரீன் பிளேயா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவும் இல்லை. ஒரு ஒரு சீனும் ஆரம்பிக்கிறப்ப அந்த சீன் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாகவே யூகிக்க முடியும். ஸோ ஸ்க்ரீன் பிளேயும் நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய மோட்ல தான் போகுது. அடுத்தது கேரக்டர்ஸ் டிசைன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஹீரோ வில்லன் இவங்க ரெண்டு பேர் கேரக்டரை தவிர பாக்கி எந்த கேரக்டரும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. எல்லாமே ரைட்டிங்கில் மேம்போக்காக தான் இருக்குது. அதனால் நம்மளால் நிறைய இடங்கள்ல பெருசாக கனெக்ட் ஆகவே முடியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து அஞ்சலி அவங்களோட கேரக்டர் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்துச்சு. கைரா அட்வானி கேரக்டர்லாம் ரொம்ப வீக்கான கேரக்டர். அப்புறம் சைடு சத்யான்னு சைட்லேயே வாக் பண்ணுற ஒரு கேரக்டர். எப்படி தான் இந்த மாதிரி யோசிச்சாங்கன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் அபத்தமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளேல டோட்டலாக லாஜிக்கே இருக்காது, இஷ்டத்துக்கு கதை விட்டுட்டு இருப்பாங்க, அது என்னன்னு சொல்ல முடியாது. ஸோ என்னடா இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஏன்னா அந்த அளவு லாஜிக்கே இல்லாமல் தான் படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்டோரி லைன் எதுவும் புதுசாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை, இது எம்ஜிஆர் காலத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்க ஸ்டோரி லைன் தான். அதில் புதுசாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே திணிச்சு வச்சிருக்காங்க. மற்றபடி புதுசாக ஸ்டோரி எதுவும் கிடையாது. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் டைரக்டர் சங்கர் அப்படிங்கிறவரு தமிழ் சினிமாவோட ஒரு பிரம்மாண்ட இயக்குனர். பிரம்மாண்ட இயக்குனர்னா சாங்ஸ்ல மட்டும் இல்லாம ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேலையும் ஏதோ ஒன்று பிரம்மாண்டமாக பண்ணி நம்மளை அசத்திருப்பாரு. இதுக்கு முந்தைய அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன், இந்தியன், முதல்வன், எந்திரன், சிவாஜி, ஜீன்ஸு எல்லா படங்கள்லையும் ஏதோ ஒரு கண்டென்ட் புதுசாக இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அவர் ஆச்சரியப்படுத்தியிருப்பாரு அவரோட படங்கள்ல. அந்த மாதிரி ஆச்சரியம் இந்த படத்துல இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இந்த படத்துல பிரம்மாண்டங்கிற வகையை சாங்ஸ்ல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே பிரம்மாண்டம் இல்லை. ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப அவுடேட்டடான விஷயம். இந்த படம் இந்தியன் டூ அளவுக்கு மொக்கையா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு.
இது ஒரு தெலுங்கு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமா. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.